கர்த்தாவே, என் துன்பத்தையும் என் வருத்தத்தையும் பார்த்து என் பாவங்களை எல்லாம் மன்னித்தருளும். கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, உங்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். இன்றைய வேத வசன தியானத்திற்கென்று நாம் தெரிந்தெடுத்திருக்கும் வேத பாகமானது லூக்கா ஒன்றாம் அதிகாரம் ஐம்பத்து ஒன்றாம் வசனம். தம்முடைய புயத்தினாலே பராக்கிரமம் செய்தார், இருதய சிந்தையில் அகந்தை உள்ளவர்களை சிதறடித்தார். பிரியமானவர்களே, இன்றைய வேத தியானத்தின் தலைப்பு நீதியை தருகிற தேவன் என்பதே. பரிசுத்த ஆவியினால் ஏவப்பட்டு பாடின மரியாளின் துதி பாடல் மிகவும் அர்த்தமுள்ளதாகும். இயேசுவின் வருகையினால் ஏற்படும் மாற்றங்கள், இயேசுவின் பிறப்பினால் கிடைக்கும் நம்பிக்கை மற்றும் சூழ்நிலையில் உண்டாகும் மாற்றங்கள் பற்றி இந்த பாடலில் நாம் பார்க்கிறோம். இன்றைய தியான வசனமான ஐம்பத்தி ஒன்றாம் வசனத்தை நாம் பார்க்கும்போது, யாரெல்லாம் தாழ்மை உள்ளவர்களாக பலகீனர்களாக இருக்கிறார்களோ அவர்கள் மேல் அடக்குமுறை செய்யும் இருதய சிந்தையில் அகந்தை உள்ளவர்களை கர்த்தர் சிதறடித்தார் என்று மரியாள் பாடுகிறார். இயேசுவின் பிறப்பு மிக பெரிய மாற்றத்தை ஏற்படுத்துகிறது. பலவீனர்கள், அடக்குமுறைக்கு உள்ளானவர்கள், தள்ளப்பட்டவர்கள், அநியாயத்தை சந்திக்கிறவர்கள், இப்படிப்பட்டவர்களை அடக்கி ஆள நினைக்கும் மனிதர்கள், அமைப்புகளினால் பாதிக்கப்பட்டவர்கள் தாழ்மையுடன் கர்த்தரையே நோக்கி பார்த்து காத்திருக்கும்போது கர்த்தர் நியாயம் செய்கிறவராக வெளிப்படுவார். இருதய சிந்தையில் அகந்தை உள்ளவர்களை சிதறடிப்பதற்காகவே கர்த்தர் வந்திருக்கிறார். நிச்சயமாக நமக்கு நியாயம் கிடைக்கும். தேவனுக்கு மகிமையை செலுத்துவோமாக. ஜெபிப்போம். ஜீவனுள்ள தேவனே, எங்களை இம்மட்டும் பாதுகாத்து நடத்துகிறீர். நாங்கள் உம்மையே நோக்கி பார்க்கிறோம். தயவும் இரக்கமும் எங்களில் இன்னும் பெருகட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன்.